பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு உதகை நகர பாஜக சார்பில் மாரியம்மன் கோவிலில் சிறப்பு பூஜை மற்றும் 1000 பேருக்கு அன்னதானம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 75வது பிறந்த நாள் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்டம் உதகை நகர பாஜக சார்பில் நகர தலைவர் ரித்து கார்த்திக் தலைமையில் மாவட்ட தலைவர் தர்மன் முன்னிலையில் உதகையில் உள்ள பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோவிலில் நரேந்திர மோடி அவர்கள் நீடோடி வாழவும் தொடர்ந்து மக்கள் சேவையாற்ற வேண்டும் என சிறப்பு பூஜை மற்றும் ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து உதகை ADC பகுதியில் 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
உலகம் முழுவதும் நமது விஸ்வகுரு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜியின் 75வது வருட பிறந்த தினத்தை நாடு முழுவதும் சிறப்பான முறையிலே கொண்டாடி விழாவாக சிறப்பாக கொண்டாடி கொண்டு இருக்கின்ற சூழ்நிலையிலே, அதன் தொடர்ச்சியாக இன்று நீலகிரி மாவட்டத்தில் உதகை சட்டமன்றத்துக்குட்பட்ட ஊட்டி நகரில் நமது மண்டல தலைவர் கார்த்தியின் தலைமையிலே இன்று சிறப்பாக இன்று காலையிலே இன்று எங்களுடைய நீலகிரி மாவட்டத்திலே அனைத்து ஒவ்வொரு பூத்தில் உள்ள கோவில்களிலும் பிரதமர் மோடிஜி அவர்களின் கரம் பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக அனைத்து கோயிலும் சிறப்பு பூஜை நடத்தி, அதன் தொடர்ச்சியாக உதகையிலே மாரியம்மன் கோயிலிலே சிறப்பு பூஜை நடத்தி, தலைக்குந்தாவிலே சிறப்பு பூஜை நடத்தி, இன்று அன்னதானம், இனிப்பு எல்லாம் நகர பகுதி மக்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டும். இதன் தன் பிரதமரின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். நமது நாட்டின் பொருளாதாரம் அவருக்கு வாழ்த்த நமது வயதில்லை என்றாலும் அவர் நாம் நீலகிரி மாவட்டத்தின் சார்பாக அவரை வணங்கி இன்று வாழ்த்துக்கள் சொல்ல போனால் எத்தனை வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டும்? கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுவதும் சொன்னாலும் வாழ்த்துக்கள் சொல்ல நாள் நேரம் பத்தாமல் சூழ்நிலையிலே உதாரணம் சொல்லப்போனால் அவர் கருப்பு பணத்தை ஒழித்த மாமனிதர், அதற்கு வாழ்த்து சொல்ல வேண்டுமா? இல்லை, GST கொண்டு வந்து இன்று நாட்டின் பொருளாதாரம் மூன்றாவது நிலைக்கு, உலகத்திலே மூன்றாவது நிலை கொண்டு வந்திருக்கிறார். அதுக்கு நாம் வாழ்த்து சொல்ல வேண்டுமா? இல்லை, 400-500 ஆண்டு காலம் ராமர் வனவாசத்தை சுற்றி இப்போது பட்டாபிஷேகம் செய்வதற்காக அவருக்கு வாழ்த்து சொல்ல வேண்டுமா? அப்படி சொல்ல போனால் அவருக்கு வாழ்த்து ஒரு நாள் முழுவதும் அவருக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட மாமனிதர் ஒரு சுதேசி இயக்கத்தை 100 ஆண்டு காலத்திற்கு சுதேசி பொருட்களை அறிமுகப்படுத்தி உலகத்திற்கே ஒரு குருவாக திகழ வேண்டும் என்று அவருடைய கனவை நாம் அனைவரும் நனவாக்குவோம் என்று சொல்லி இந்த 2047ஆம் வருடத்திற்குள் நமது பாரதம் உலகத்து பொருளாதாரத்திலே இப்பொழுது இருக்கின்ற 3வது இடத்திலிருந்து நம்பர் 1க்கு வர வேண்டும் என்பதற்காக நாம் அனைவரும் மீண்டும் கடவுளை பிரார்த்தித்து நமது பிரதமருக்காக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் நீலகிரி மக்கள் சார்பாக வாழ்த்துக்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மகளிர் அக்கா வாங்க.
அக்கா வாங்க, அக்கா வாங்க, அக்கா வாங்க.